நம்ம இது வந்து கருங்காலி கட்டை. இது வந்து இது இந்த மாதிரி தயாராகிறதுக்கே இப்போ வந்து மூணு மாத காலம் எடுத்துருச்சு. என்னென்னா இது வந்து ஒரு கருங்காலி குச்சி கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அதை நம்ம வந்து தனிப்பட்ட ஒரு பீஸ் வந்து இரநூறுவா அப்படின்னு கொடுத்து ஒரு பத்து பன்னெண்டு பீஸ் வாங்கினோம். அந்த பன்னெண்டு பீஸு இவ்வளோ தான் ஒரு பீஸுக்கான இது இருக்கும். இது வந்து கட்டை அப்படி நெடுகம் அப்படி இருக்கும். இந்த இதை வாங்கி இந்த கட்டையை வாங்கி அப்புறமேல் கட் பண்ணி அதுக்கு பிறகு அதை துளை போடுறதுக்கு தான் இவ்வளோ காலங்கள். இந்த மாதிரி இந்த கட்டையில் துளை போடுறதுக்கு இவ்வளோ காலங்கள் எடுத்துருச்சு. அதுக்கான ஆட்கள் இல்லை, சரியான நபர்கிட்ட கொடுத்து அதை வாங்க முடியல. இப்போ வந்து இதை வந்து ஐம்பது பாசியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஐம்பத்தோரு பாசியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இது வந்து மொத்தம் ஒரு பன்னெண்டு கட்டையில் ஒரு கட்டை இரநூறுவா விதத்தில் வாங்கி இதை கட் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். இனி வந்து இதை வந்து செம்பு கம்பியிலையோ இல்லை வந்து ஈய கம்பியிலையோ கட்டணும். இதை ஒருத்தவங்க வந்து எனக்கு கட்டையில் வேணும், மாலையாக இல்லாமல் எனக்கு வந்து அது என்ன பிறவியில் இருக்கோ அதே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக அவங்களும் பொறுமையாக இருந்ததுனால நம்மளும் அதை பொறுமையாக அதுக்கான ஆள் பார்த்து ரெடி பண்ணி நம்ம அதை செஞ்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து நான் இதை மாலை கட்டை கொடுக்க போகிறேன். இதை கட்டை கொடுத்து அதை வாங்கணும். வாங்கிட்டு அடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். இது வந்து ரொம்ப ஒரு அருமையான இது. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் ஈஸியாக மாலை ரூபத்தில் ஈஸியாக கிடச்சிரும். இந்த மாதிரி கட்டையை வாங்கி அதை கட் பண்ணி அதை துளை போட்டு எடுக்கிறது வந்து கஷ்டம். மிஷின் வந்து வேறு நிறையா பல்கான ஆர்டருக்கு மிஷினில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த மாதிரி நம்மளே கண் பார்வை செய்யணும் அப்படின்றம்போது ரொம்ப ரிஸ்க்கு தான். சரி, நன்றி. இந்த பதிவு உங்களோட கருங்காலி மாலை இது வேணும்ன்றவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். இதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றவங்களும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.